ஓம் நம சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உன்னுடைய மனம் உடைக்கப்படும் போது ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வரும் வலிகளுக்கு நன்றி கூறி வாழ பழகிக்கொள். எதையும் புன்னகையுடன் ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த அகிலத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வலியும் வேதனையும் இல்லா மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே இந்த அகிலத்தின் நிதர்சனம் என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். எனது நாக்கு எனது இஷ்டம் என்ற எண்ணத்தில் பேசிவிடாதீர்கள். பிறரது உணர்வுகளை காயப்படுத்தும் உங்களது வார்த்தைகள் குறித்து பயந்து கொள்ளுங்கள். அதற்கான மன்னிப்பை மனிதர்கள் தராதவரை இறைவனும் தருவதில்லை. காலத்தால் ஏற்பட்ட காயத்துக்கும் குழப்பத்திற்கும் காலத்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். அதுவரை கலங்கி நிற்காதே. கடந்ததை.